கேரட் கோஸு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் வச்சு ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். முதல்ல கேரட் எடுத்து இது பாருங்கள், இந்த மாதிரி கேரட் வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா தோல் சீவிடுங்க எல்லாம் கேரட்டையும். கேரட்டெல்லாம் தோல் சீவிட்டு தக்காளி, வெங்காயம், கறிவேப்பிலை, கோஸு, இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கோஸு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு அலசி இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருங்க. பாருங்க, கேரட்டையும் அதே மாதிரி அலசி, முதலே அலசியாச்சு. அலசி அரிஞ்சு கட் பண்ணி இதை மாதிரி வெடிக்கட்டில் போட்டு வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, வெங்காயம், தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டை நெசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்து வெங்காயம் சேர்த்துருங்க. அதில் தக்காளியும் சேர்த்துருங்க, கேரட்டையும் சேர்த்துருங்க, கறிவேப்பிலையும் போட்டுருங்க, கோஸையும் சேர்த்துருங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. ரெண்டு விசில் அடிச்சிச்சு. இப்போ நம்ம காய் வெந்துச்சு பாருங்கள். சரிங்களா? கரெக்டாக வெந்துச்சு ரெண்டே விசிலில். தண்ணியே கரெக்டாக இருக்கும், தீயாது. பார்த்தீங்களா? கோஸும் கேரட்டும் வெந்துச்சு. தண்ணி கொஞ்சோண்டு இருக்குது பாருங்கள். அது நம்ம தாளிச்சோன்னே சரியாயிடும். இப்போ கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. போட்டு அது வதங்கினோடனே பூண்டை நெசுக்கி வச்சோம்னா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி வதக்குங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போது வதங்கின பிறகு கோஸு நம்ம குக்கரில் வேக வச்சோம் பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருங்க. இப்போ மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கடாயில் கலரி விட்டுருங்க. இது மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. கலரிட்டு அப்படியே ஸ்லோவாக, இப்படி ஸ்லோவாகவே இருக்கட்டும். அவ்வளோதான். கலரி விட்டிங்களா, அது தண்ணி கொஞ்சம் இருக்குது பாருங்கள், அது சுண்டிடும். அப்பப்போ கொஞ்சம் கலரி விடுங்க, இல்லை தீஞ்சிரும். கொஞ்சோண்டு தண்ணி இருக்காது, சுண்டினோடனே நம்ம இறக்கிடலாம். பார்த்திங்களா, எவ்வளோ ஈஸியாக குக்கரில் போட்டு தொக்கு பண்ணியாச்சு. இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை கடாயில் வேக வச்சா கொஞ்சம் லேட்டாகும். குக்கரில் போட்டு வேக வச்சின்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு செஞ்சு தாளித்து இறக்கிடலாம். அவ்வளோதான். அந்த தண்ணி சுண்டிடும். அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.